தமிழக அரசியலில் vijay உண்மையிலேயே ஒரு அரசியலில் ஒரு ஆம்பளைங்க, ஒரு ஆண்மையுள்ள ஒரு அரசியல்வாதி. படங்களில் ஒரு கதாநாயகனாக இருக்கக்கூடியவன் அப்படியே ஒரு எவ்வளவு தைரியம், எவ்வளவு தில்லு, ஒரு ஆம்பளையாக ஒரு சமூகத்தில் நின்று போராடுவான். அப்படியே அநீதிகளை எல்லாம் அழிப்பான், அநீதிகளை எல்லாம் தட்டி கேட்பான். படத்தில் பார்த்துருக்கீங்கல்ல. இப்போ இந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய பொட்ட பசங்களெல்லாம் என்ன சொல்கிறானுங்கன்னா, அவர் படத்துல இருந்து வந்தவருங்க, டிஜிம் டிஜிம் டிஜிம்லாம் இங்கே சுட முடியாதுங்க அப்படின்னு சொன்னானுங்கல்ல. இங்கே ஒன்றும் vijay வந்து டிஜிம் டிஜிம்னு யாரையும் சுடலைங்க. ஆனால் வாயையே திறக்காம ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஒரே ஒரு வார்த்தை தான், அதிமுக ஊழல் சக்தின உடனே ஒட்டுமொத்த தமிழ்நாடும் டங்கு வராகி போய் கிடக்குது. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் டங்கு வர அப்படியே அக்கக்கா பிரிஞ்சு போய் கிடக்குது தமிழ்நாடு. தமிழ்நாடு எழுந்திருக்க எழுந்திருக்காது போல. அதிமுக ஒரு ஊழல் சக்தி அப்படின்னு vijay ஒரு வார்த்தை தான் சொன்னாப்புல, மொத்தமாக முடியும். என்னென்ன யார் யார் ஊழல் பண்ணா, எவன் எவன் ஊழல் பண்ணா அதெல்லாம் சொல்லலை. தங்கமணி ரங்கமணி ஊழல் பண்ணதை சொல்லலை, எடப்பாடி பழனிசாமி ஊழல் பண்ணதை சொல்லலை, கொடநாடு கொலை வழக்க சொல்லலை, தூத்துக்குடி துப்பாக்கி சூட சொல்லலை, எதையுமே சொல்லலை. நம்ம டிடிவி தினகரன் அப்படியே அப்பா, அவர் பெரிய ஒரு அவர் ஒரு தமிழ்நாட்டினுடைய சக்கரவர்த்தி. அவர் தான் அப்படியே நம்ம பசும்பொன் திருமகனாரை விட அவருக்கு தான் இங்கே செல்வாக்கு அதிகம். அப்படியே இவர் தான் உலகத்திலேயே செல்வாக்கு அப்படியே நிலை நிறுத்தி நட்டவர் செல்வாக்க. அவர் நினைச்சிட்டு இருக்கிற யாரெல்லாம் காணொலி பதிவு பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் மிரட்டுவார், ஆட்களை விட்டு மிரட்டுவார், மிரட்டி ஆளை தூக்குவார். இந்த வேலையெல்லாம் நம்ம பண்ணுவாப்புல. யார்? நம்ம டிடிவி தினகரன் பெரிய மாஃபியா. ஏன்னா அவர்கிட்ட பணம் இருக்குது, அவர் ரவுடிசம் பண்ணுவாப்புல. இப்படி ரவுடிசம்லாம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் அதிமுகவில் இருக்கிறாங்க. திமுக அரசியல்வாதிகள்னாவே ரவுடிகள் தானுங்க. அப்படி இருக்கும்போது அரசியல்வாதிகள்னாவே ரவுடிகள் தானே அப்படின்னு இருக்கும்போது அரசியலில் ஒருத்தன் ஆம்பளையா இருக்கிறான் பார்த்தீங்களா? நம்ம எடப்பாடி பழனிசாமி சம்பந்தி கூட சம்பந்திக்கு சம்பந்தம் பண்ண ஒரு டெண்டரு, மகனுக்கு துபாயில எல்லாம் வாங்கி கொடுத்த பிஸ்னஸ்ஸு. நம்ம எடப்பாடி எவன்லாம் எடப்பாடி மானமுள்ள தமிழ, எடப்பாடி மாதிரி சமூகத்தில் இல்லைன்னு சொல்கிறவனுக்கெல்லாம் நான் ஒன்று கேட்டுக்கிறேன். பஃபலோவில் எடப்பாடி இடம் வாங்கி போட்டிருக்காரு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பஃபலோவில் எடப்பாடி இடம் வாங்கி போட்டிருக்கிறாரு. என்னத்துக்கு இடம் வாங்கி போட்டார்? நம்ம ஐயா டிடிவி தினகரன் லண்டனில் அந்நிய செலாவணியில் 1.2 கோடி டாலர்ஸ், யூஎஸ் டாலர்ஸை கொண்டு போய் டெபாசிட் பண்ணியிருக்கிறாரு. எதில்? சட்டவிரோதமாக. அப்போது இப்படியெல்லாம் இவங்க எல்லாம் உள்ளூரை விட்டுவிட்டு வெளிநாடுகளில் காசுகளை கொட்ட ஆரம்பிச்சிட்டான். நம்ம vijay வந்து ஒரு கார் வாங்கினாருன்னா அந்த காருக்கு இவர் ஏன் வரி கட்டவில்லை, இவர் ஏன் இப்படி செய்து விட்டார், அவர் ஏன் அப்படி செய்து விட்டார், அவர் தமிழ் சமூகத்திற்கு துரோகம் செய்யலாமா, தமிழர்களுக்கு துரோகம் செய்யலாமா, vijay ஒரு ஊழல்வாதி அல்லவா, அப்படி இப்படின்னு எல்லாரும் உருட்டுறான் பெரட்டுறான். இன்னைக்கு வரைக்கும் ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பாஜக காரன் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் சென்சாரில். இப்போ மறுபடியும் அந்த படம் தூக்கி வீசப்படுது. மறுபடி அந்த படம் இப்போ இல்லை. அந்த படம் நீ எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த படம் வராது. ஏன்னா அதில் பெரிய தேச துரோக குற்றம். இந்த உலகத்திலேயே தேச துரோகத்தோடு எடுத்த முதல் படம் ஜனநாயகன் தான், வேற எந்த படமும் இல்லை. ஆனால் நீ ஜனநாயகனை பிடிச்சி வச்சாலும் சென்சாரில் வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது ஜனநாயகனை நீ சென்சாரில் பிடிச்சி வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது நீ சிபிஐ கொடுத்து கரூரில் நீ தானே கொலை பண்ண, ஒத்துக்க ஒத்துக்க ஒத்துக்க, சொல்லுங்க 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 சொல்லுங்க, நீங்க யாரு நீங்க யாரு நீங்க யாரு நீங்க யாரு, கரூரில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, கரூரில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, சொல்லுங்க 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 அப்படின்னு சிபிஐ உட்கார வச்சு அப்படியே இவரை மிரட்டினோன்னே இவர் என்ன பண்ணிடுவாரு, இவர் ஒத்துக்கிட்டு அவனுங்க கூட கூட்டணி வச்சிருவாருன்னு நினைச்சானுங்க. இதுதான் நடந்துச்சா? இல்லை. ஏதாவது பண்ணாங்களா? இல்லை. ஏதாவது பண்ணாங்களா? ஏதாவது நடந்துச்சா? இல்லை. அப்போ இதுக்கு எல்லாம் அவர் அடிபணியலை. இது எல்லாவற்றிற்கும் அவர் அவனுங்க கூட யாரு கூடயும் ஒத்து போகலை. இது எதுலையுமே vijay அடிபணிஞ்சு போகலை. ஏன்னா vijay ஒரு ஆம்பளை. தமிழக அரசியலில் vijay ஒரு ஆம்பளை. இதுக்கு மேலே ஒருத்தன் நிரூபிக்க வேண்டிய அவசியமும் தேவையும் இல்லை. இப்போ சொல்கிறேன், நீ vijay ஒரு கதாநாயகனா, எவனெல்லாம் vijay ரசிகனா, என்னோட தளபதிடா அப்படின்னு சொன்னவன் இப்போ சொல்லலாம், பெருமைப்படலாம். அவர் திரையில மட்டும் தளபதி அல்ல, தரையிலும் தளபதி. பாஜகவுக்கு தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல இன்னைக்கு வரைக்கும். பாஜக காரன் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறான். என்னடா என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், இவங்கிட்ட இருந்து எதையுமே நம்ம எதையும் பண்ண முடியலையடா அப்படின்னு, எதையுமே பண்ண முடியலையே அப்படின்னு. இதுவரையில பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னைக்கு வரைக்கும் அடிபணியாத ஒரே ஒரு ஆளு தளபதி vijay மட்டும்தான். இதுதான் உண்மை. ரஜினிக்கு அதாவது கமல்ஹாசன் படம் எடுத்தாப்புல, படத்தை வெளியில விடலை. என்ன சொன்னாரு? நாட்டை விட்டு நான் போறேன், நான் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆக போறேன், எனக்கு இந்த ஊரு வேணாம், உலகமும் வேணாம், நாடு வேணாம், எதுவுமே வேண்டாம், நான் போறேன் அப்படின்னு மக்களுடைய செல்வாக்கு குடிச்சு. vijay எங்கேயாவது மக்கள் செல்வாக்குக்காக ஜனநாயகன் படத்தை வெளியில விட மாட்டாங்க, நான் என்ன செய்வேன், எப்படி நான் பார்ப்பேன், எப்படி இந்த ஊர்ல நான் இருப்பேன் அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன ஒரு ட்வீட் போட்டிருக்காப்லையா? இது வரைக்கும் vijay ஏதாவது ஒரு சின்ன ட்வீட் போட்டிருக்கிறாரா? ஒரே ஒரு சின்ன ட்வீட், எனக்கு ஜனநாயகனுக்கு ஆறுதல் கொடுங்க, ஆதரவு கொடுங்க, நீங்க இல்லைன்னா நான் இல்லை, நான் உங்களுக்காகத்தானே படம் நடித்தேன், உங்களுக்காகத்தானே படம் எடுத்தேன், உங்களுக்காகத்தானே திரைத்துறையில வாழ்றேன், உங்களுக்காகத்தானே திரைத்துறையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? ஆனா கமல்ஹாசன் சொன்னார், என்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் நான் விஸ்வரூபத்துக்கு போட்டுட்டேன், இந்த ஊர்ல எனக்கு இடம் இல்லை, இந்த படம் வெளியிட முடியலைன்னா நான் இந்த ஊரை விட்டே போறேன், நாட்டை விட்டே போறேன் அப்படின்னு சொன்னாப்புல. இவர் ஏதாவது செஞ்சார்? அது மாதிரி கடைசியில் டார்ச் லைட் எடுத்து அடிச்சு உடைச்சு எல்லா வேலையும் பண்ணி ஊழல் கட்சியை ஒழிப்பேன், மன்னராட்சிக்கு நான் வந்து பாடம் கட்டுவேன்லாம் சொன்ன நம்ம ஐயா நம்ம ஒரு கமல்ஹாசன் மக்கள் நீதி மையத்தை கொண்டு போய் என்ன பண்ணாப்புல, மையத்தை ரெண்டு பேர்த்துக்கு அப்பாவுக்கும் மகனுக்கும் நடுவில் போய் உட்காந்துக்கிட்டாப்புல. இன்னைக்கு இது மாதிரிலாம் அவர் செஞ்சாரா? ரஜினிகாந்த் என்ன பண்ணிட்டாப்புல, ரஜினிகாந்த் நான் தான் உலக மகா சூப்பர் ஸ்டாரு, பாஷா படத்தில் நான் தான் பயங்கரம் நான் தான் மார்க் ஆண்டோனியை அழித்தேன் அப்படின்லாம் தெரிஞ்சாப்புல. கடைசியில் போய் பார்த்தா நம்மால் இப்போ திமுக கிட்ட எப்பயோ சரண்டர் ஆகிட்டாரு. ஒவ்வொரு விடயங்களையும் அரசியலை நீங்கள் எடுத்து பாருங்க, எல்லாருமே அடிபணிஞ்சு தான் போகிறாங்க. மத்திய அரசுக்கோ மாநில அரசிற்கோ அடிபணிஞ்சு தங்களினுடைய வாழ்க்கையை மாற்றிக்கணும்னு. இப்போ அதிமுக எல்லா குரூப்ஸும் அங்கே அடிபணிஞ்சு போகிறான். ஏன்னா அவன் மீது எல்லாரின் மீதும் ஊழல் வழக்குகள் இருக்குது, இடி இருக்குது, ஏடி இருக்குது, எல்லாம். ஏன்னா எல்லாரும் ஒரு கேடி. அதே போல் திமுகவிலையும் இடியும் இருக்குது, கேடியும் இருக்குது, எல்லாம் ஐயா எதா இருந்தாலும் எங்ககிட்ட கூப்பிட்டு சொன்னீங்கன்னா நாங்கள் பண்ணிக்க போகிறோம் ஐயா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா, ஐயா ஐயா அப்படின்னு. நம்ம திமுக உத்தரவு கொடுத்துச்சுன்னா நம்ம எடப்பாடி காலில் விழுந்துருவாப்புல. ஜி என்ன ஜி நீங்கள், எனக்கு இங்கிலீஷும் எனக்கு தமிழே பேச தெரியாது ஜி, பரவாயில்ல ஜி அப்படின்னு அவர் படுத்துருவாப்புல. இப்படி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாட்டில் நீங்கள் திராவிட கட்சிகளை பகைத்து கொண்டு நீங்கள் உங்களால் வாழவும் முடியாது, நடமாடவும் முடியாது. அதுவும் மத்திய அரசு பகைத்து கொண்டு நீங்கள் வெளியில இருக்க முடியாது, எந்த நேரமும் சிறையில் தான் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு விடயங்களில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னா இது உண்மையில் அவங்க ஆட்சிக்கே இன்னும் வரலை. ஆனாலும் இதுவரையில் ஆட்சி தானே. சிபிஐக்கு கொடுக்கப்படக்கூடிய அழுத்தம், சென்சாருக்கு கொடுக்கப்படக்கூடிய அழுத்தம், தினம் தினம் கொடுக்கக்கூடிய அழுத்தம், கட்சிக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம், கூட்டணிக்கு வர சொல்லி கொடுக்கக்கூடிய அழுத்தம், கூட்டணி பேரத்தில் பேசக்கூடிய அழுத்தம், இவ்வளவு அழுத்தங்களையும் ஒரு மனிதன் சர்வசாதாரணமாக கடந்து கொண்டு ஒரு அரசியல்ல இன்றைக்கு எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு சாதிப்பண்டா, என்னால் முடியும்டா அப்படின்னு இன்னைக்கும் அரசியலில் நிற்கிறாப்புல. திமுக வெல்வது உறுதி. அதாவதுங்க, முதல்ல பங்கு பெறுவதே வெற்றி தான். திமுகங்கிற ஒரு கட்சி 75 ஆண்டுகள் ஒரு கட்சி. அவங்க 75 ஆண்டுகளாக அரசியலில் கொழுத்து கொன்று கொழுத்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒருவர்கள். இதில் அவர்களை எதிர்த்து பயணிப்பது அப்படிங்கிறது அதற்கே முதல்ல ஒரு தைரியம் வேணும். அதை தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன், vijay ஒரு ஆம்பளைன்னு. vijay வந்து திரைப்படத்தில் மட்டும்தான் ஆம்பளையா இல்லை, கதாநாயகன் இல்லை. இந்த தேர்தல் ஜனநாயக தேர்தல்லையும் அவர் தான் கதாநாயகன். இவ்வளவு ஒட்டுமொத்தமாக எல்லாம் சேர்ந்து அடிக்கிறான், எல்லா கட்சிகளும் சேர்ந்து அடிக்கிறான். இவ்வளோ கட்சிகள், நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் சேர்ந்து எவ்வளோ அடித்து பார்த்துட்டு அண்ணனே சொல்லிட்டாப்புல, டே விட்டுருங்கடா விட்டுருங்கடா, இனிமேல் பேசாதீங்கடா, நம்ம பொழப்ப பாருங்கடா அப்படின்னு. அந்த அளவுக்கு எவ்வளவு அடித்தாலும் இங்கேருந்து ஒரு இன்ச்சு கூட இல்லை. என்னுடைய இலக்கு, என்னுடைய எதிரி எவனோ நான் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீ ஏன் குறுக்க மறுக்க ஓடுற, ஓரமான இல்லை. இதுதான் அரசியல்.
அரசியலை முறையாக, அரசியலை சரியாக, அரசியலை இதுதான் அரசியல் என்று சிறப்பாக எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கிறான். இதுதான் அரசியல். ஒரு அரசியல்ல ஒருவன் ஆண்மையுள்ளவனாக, ஒருவன் ஆம்பளையாக ஒருத்தன் இருக்கிறான்னா எனக்கு தெரிஞ்சு vijay தாங்க. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பட்டாபெட்டி ட்ரௌசரோட அப்படியே தூக்கி போட்டு வேட்டியை கீழே விரிச்சு ஐயா அப்படின்னு அமித்ஷா கிட்ட படுத்துடுறாப்புல. நம்ம டிடிவி தினகரன் பேண்ட்டு சட்டை சவாரியெல்லாம் போட்டு போவாப்புல. அங்கே போனோன்னு எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் போட்டு ஐயா நான் வெளியில தான் அப்படி உள்ள அப்படி இல்லையா அப்படின்னு போய் படுத்துருவாப்புல. யாருக்கிட்ட? அமித்ஷா கிட்ட. ஏன்னா இவங்க எல்லாருமே ஊழல் பெருச்சாளிகள். ஊழல் பெருச்சாளிகளாக இருக்கக்கூடிய இவர்களால இங்கே ஆம்பளையாக செயல்பட முடியாது. ஆண்மை வேணும், ஒரு ஆம்பளையா இருக்கணும், ஆண்மையோட அரசியல் பண்ணணும், ஆரோக்கியமான அரசியல் பண்ணணும். அப்பதான் ஒரு சமூகத்துல ஒருத்தனை எதிர்த்து பேச முடியும். இப்ப நான் எதிர்த்து இவ்வளவு பேரை பேசுறேன், நான் ஒரு ஆம்பளை, நான் ஒரு ஆண்மையுள்ள ஒரு அரசியலை முன்னெடுக்கிறேன், பேசுறேன், ஆண்மையுள்ள அரசியலை முன்னெடுக்கிறேன், பேசுறேன். நான் எவங்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்கலைல்ல, எவங்கிட்டையும் பொட்டி எடுக்கல, நான் எதுவும் ஊழல் குற்றச்சாட்டு பண்ணலை. அப்படி இருக்கும்போது இதுதான் அரசியல். அரசியல் அப்படிங்கிறதுங்க எடுத்த உடனே சிஎம் ஆயிடுறது, பிஎம் ஆயிடுறது அரசியல் அல்ல. அரசியல் என்பது மற்றவர்களை கதிகலங்க வைப்பது. அப்படியே கதிகலங்குறான்ல vijay சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் கதிகலங்குதுல்ல. சுனாமியாக ஒரு பெரிய பேரலையாக தமிழகம் முழுவதும் பேசப்படுதில்ல, இந்தியா முழுவதும் பேசப்படுதில்ல, இந்தியா முழுவதும் பேசப்படுதில்ல. vijay ஒன்றும் குற்றவாளி இல்லையே சிபிஐல போய் உட்காருவதற்கு. அம்மையார் ஜெயலலிதா ஒரு குற்றவாளி. 597 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. 597 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அது மாதிரி vijay ஒன்றும் குற்றவாளி இல்லையே. கடைசியாக அந்த அம்மாவுக்கு தண்டனை கொடுக்கும்போது 169 கேள்விகள் கேட்டு அதை உறுதிப்படுத்தி தான் அந்த அம்மாவுக்கு கடைசியாக தண்டனை கொடுத்துருக்குறாங்க. ஒரு அம்மாவுக்கு எவ்வளவு? 800 கிலோ வெள்ளி, 28 கிலோ தங்கம், 750 ஜோடி செருப்பு, என்னங்கய்யா அது, 91 ஜோடி வாட்சு, அது இல்லாமல் தங்கத்தில் கழிவறை அதெல்லாம் வேறு தனியாக இருந்துச்சு. அப்போ எவ்வளவோ வழக்குகள் அந்த அம்மாவின் மீது. அவ்வளவு வழக்குகளையும் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கிறவனுங்க என் கட்சி புனிதமான கட்சின்னு சொன்னால் அதை விட அயோக்கியத்தனம் என்னங்க அவங்க? என்ன இவனுங்க முழு பூசணிக்காய் எடுத்து சோத்துக்குள்ளே வச்சு மறைச்ச கதையா இல்லையா? முழு பூசணிக்காய் சோத்துக்குள்ள வச்சு மறைச்சிட்டானுங்களா இல்லையா? அவ்வளோ பெரிய ஊழல் மிகுந்த கட்சிங்க அது. ஒரு தமிழகத்தில் உள்ள ஒரு முதலமைச்சர் அளவுக்கு அதிகமாக அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டத்திற்கு விரோதமாக இவ்வளவு 3 வழக்குகளை, இவ்வளவு பெரிய 3 வழக்குகளை ஊழல் செய்து முதன் முதலாக தமிழக அரசியல் வரலாற்றில் முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்ற போது அந்த அம்மா கைது செய்யப்பட்டது அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. அப்ப அந்த கட்சியை என்னங்கடா எப்படிடா சொல்ல முடியும் நல்ல கட்சின்னு? ஐயோ நல்ல கட்சிங்க. அதாவது மதுரையில் ஆகஸ்ட் 21ஆம் தேதி மாநாடு நடக்கும்போது எம்ஜிஆர் உருவாக்கின கட்சியை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டீங்களே பாசு, என்ன பாசு அந்த கட்சி இதுக்கு தான் வச்சாங்களா பாசு? அம்மையாரு இங்க இருக்கும்போது மோடியா லேடியான்னு கேட்ட ஒரு இரும்பு பெண்மணியாச்சே பாசு அப்படின்னு சொன்னாப்புல. அப்ப கடம்பூர் செல்வராஜ் அப்பதான் வயசுக்கு வந்திருந்தாரு. வயசுக்கு வந்தோடனே குச்செல்லாம் கட்டியிருந்தாங்க. அப்போ தான் புதுசாக அந்த வயசுக்கு வந்தோடனே தாவணி கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தாவணியெல்லாம் கட்டிட்டு உட்காந்துருந்தாப்புல பாவாடையை கட்டிக்கிட்டு. இப்போதான் அவருக்கு வீராப்பு வந்திருக்குது. இப்போ வீராப்பு வந்த உடனே விஜய் படம் இல்லை, இது டிஷ்ஷும் டிஷ்ஷும் இல்லை அப்படின்னாரு. சரி, டிஷ்ஷும் டிஷ்ஷும் இல்லாமல் இருக்கட்டுங்க, இது படமே இல்லை, நான் ஒத்துக்கிறேன் பாசு. இல்லை, அன்னைக்கு சொல்லும்போது எங்கே போயிருந்தீங்க? தைரியம் தில்லு தில்லு இருந்திருக்கணும், ஆம்பளையா இருந்திருக்கணும், ஆரோக்கியமான அரசியல் பண்ணியிருந்திருக்கணும். அன்னைக்கு கேள்வி கேட்டிருக்க வேண்டியது தானே. மொத்தமாக எல்லா ஊர்களையும் வச்சு அதிமுகவுக்கு அடிமையாக இருக்கிறீங்க. அதிமுக கட்சியே இல்லை, அதிமுக இடத்துல இல்லை, அதிமுக எதிர்கட்சி இல்லை, அதிமுக இருக்கிற இடம் தெரியல அப்படின்னு சொன்னாப்லையா இல்லையா? அப்ப எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தானுங்கன்னு தெரியல. அதிமுக இருக்கிறவங்களாம் வேட்டி கிட்டி கட்டி இருந்தானா பாவாடையான்னு தெரியல. இப்போ அப்படியே புதுசா எங்கேயோ இருந்து பொத்துக்கிட்டு வந்து பேசுறானுங்க. இப்போவும் நான் சொல்றேன், வயசான காலங்களில் சேட்டை கிட்ட எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. பூரா வந்து இள ரத்தம். இந்த மெர்சல் படம் போய்கிட்டு இருக்கும்போது போய் ஃப்ளெக்ஸை கிழிச்சோம். அப்போ வந்து அவர் திரையில இருந்தாப்புல, தரையில இல்லை. இப்போ தரையில இருக்கிறாரு. அதனால ரொம்ப பத்திரமா சூதானமா இருங்க ராஜா, எல்லாருக்கும் நல்லது. அரசியல் என்கின்ற ஒரு அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு ஆட்டம் போடுவோம், அயோக்கியத்தனம் பண்ணுவோம், ரவுடித்தனம் பண்ணுவோம் நினைச்சா ஒட்டுமொத்தமாக தோலை உரிச்சு தொங்க விட்டுருவோம். அதனால கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. நாங்கள் யார் தெரியுமா? மானமுள்ள தமிழனுங்க. நாங்கள் யார் தெரியுமா? ஆண்மையுள்ள அரசியல் பண்ணுறோம். நாங்கள் யார் தெரியுமா? ஆரோக்கியமான அரசியல் பண்ணுறோம். விஜய் அப்படிங்கிற ஒருத்தன் திரையிலும் கதாநாயகன் தான், ஜனநாயகனாக இன்றைக்கு இந்த ஜனநாயகத்திற்காக இன்றைக்கு அரசியலிலும் ஜனநாயகனாக அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு கதாநாயகனாக இன்றும் ஒரு தில்லா நிற்கக்கூடிய ஒரு ஆம்பளை தான். எவனுக்கும் அஞ்சுவதும் இல்லை, அடிபணிய போறதும் இல்லை. அமைதி என்கின்ற ஒரே ஒரு வார்த்தையில் ஒட்டுமொத்தமாக அனைத்தையும் முடிச்சிடுறாப்புல. ஒரே வார்த்தை, அமைதி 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 என்கின்ற ஒன்றை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் முடிச்சிடுறாப்புல. ஆரவாரம் இல்லை, சத்தம் இல்லை. குண்டூசி போட்டா கூட அந்த இடத்துல சத்தம் கேட்கும்.
அப்படிப்பட்ட அன்பு, அமைதி, பண்பு அற வழியில அப்படியே முடிச்சு விட்டுறாப்புல. இன்னைக்கு வரைக்கும் யாராவது ஒரு வார்த்தை தன்னுடைய மேடை பேச்சுகளில் ஒரே ஒரு வார்த்தை அவதூறா பேசியிருப்பாரா? அசிங்கமா பேசியிருப்பாரா? அவதூறு, அசிங்கம், அடுத்தவர்களை புண்படுத்தி, துன்புறுத்தி, அவமானப்படுத்தி, கேவலப்படுத்தி ஏதாவது பேசியிருப்பாரா? இல்லை. ஆனா இவனுங்க அங்கிருந்து நேர போய் 3 கார்ல ஏறி மாறி அங்கிருந்து ஓடி பத்திரிக்கைக்காரனுக்கு தெரியாம, இவனுக்கு தெரியாம, அவனுக்கு தெரியாம, இவன் கூட கூட்டணி வச்சான தூக்கு போட்டுக்கிட்டு தொங்கிடுவேன்னு நம்ம டிடிவி தினகரன் சொல்றதும், இவன் கட்சியினுடைய எடப்பாடி வந்து துரோகி, நான் எப்படி போவேன்னு சொல்றதும், அதற்கப்புறம் இவர் அவனெல்லாம் ஒரு ஆளா, அவ குக்கரு குக்கரு ஒரு மக்கரு அப்படின்னு சொல்லி 20 ரூபா நோட்டு டுபாக்கூரு, அவன் ஒரு கட்சியில இல்லாதவன், அம்மா ஒதுக்கி வச்சிருந்தாங்க, ஏரியாவில் இல்லாதவன், அப்படி இப்படின்லாம் ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிவிட்டு இன்னைக்கு நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை அப்படின்னா நாங்களாம் என்ன முட்டாப்பல்களா? நாங்களாம் இதை நம்பிடுவோமா? நாங்களாம் இதை நம்பிடுவோமா? இதெல்லாம் நம்புற ஆளுங்கல்ல பாஸு. நாங்கெல்லாம் ஆள போறான் தமிழ அப்படின்னு பாட்டையே பாட வச்சவர் விஜய். அதனால இங்க இதெல்லாம் இல்லை, ஆள போறான் தமிழன் தான். நீ எல்லாம் உன்னெல்லாம் தமிழர்களுடைய பட்டியலில் சேர்க்கறது இல்லை. எவனெல்லாம் வேட்டியை கழட்டி போட்டு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் காலில் விழுந்து கிடக்குறானோ அவனெல்லாம் தமிழனே கிடையாது. தில்லா நின்று பாரு, எதிர்த்து பாரு. அரசியல் என்பது வெற்றி பெறுவதற்கு மட்டுமல்ல, அரசியல் என்பது நீ யார் என்பதை நிரூபிப்பதற்கும், நீ யார் என்று அதிகார வர்க்கத்தை தடை செய்வதற்கும் தான் அரசியல் என்பது இருந்து கொண்டிருக்கு என்பதை எவன் ஒருவன் உணர்கின்றானோ அவன் ஒருவன் அரசியல்வாதி. இன்னைக்கு மட்டும் அரசியல் இல்லை பாசு. கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் ஆகுது. விஜய் சிஎம் ஆகணுங்கிற அவசியம் அவருக்கு இருக்கோ இல்லையோ, மக்களுக்கு இருக்குன்னு மக்கள் தான் முடிவு பண்றான். விஜய் சிஎம்னு சொல்றான். விஜயா நான் சிஎம்னு சொல்லல, விஜய் நான் தான் முதலமைச்சர்னு சொல்ல, மக்கள் முடிவெடுக்கிறான். இந்த இடத்தில் எனக்கு ஒரு அந்த இடம் இருக்கு, இந்த இடத்திற்கு எனக்கு ஒரு நபர் வேண்டும், இந்த நபர் அவர்தான் என்று அவன் முடிவெடுக்கிறான். அவர் முடிவெடுக்கல. அவர் சொன்னார்ல, அழுத்தம் இருக்குங்க, எனக்கு இல்லை மக்களுக்கு. ஏன் என்ன அழுத்தம்? நாட்டில் வாழ முடியல, நாட்டில் நடமாட முடியல, நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, விலைவாசிகளினுடைய ஏற்றம், வாழ முடியல, வேலை வெட்டி இல்லை. அவன் ஒரு வாட்டர் போர்டு வேலைக்கு போய் கேட்டோம்னா 35 லட்சம் ரூபாய் கமிஷன் வாங்குறாப்புல நம்ம KN Nehru. அப்படியே KN நேருவோட மாப்பிள்ளை இங்கே தானே இருக்கிறாப்புல. எங்கே இருக்கிறாரு நம்ம ஐயா நெப்போலியன்? எப்படி அவரு 1000 2000 3000 ஏக்கருக்கு புல்லு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அப்படின்னா பார்த்துக்குங்களேன், உலகம் என்பது இவங்களுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும்.
ஏன்னா நம்ம ஆள் ஒரு கார் வாங்கிட்டு டேக்ஸ் கட்டலைன்னா, யோ டேக்ஸ் அதிகமாக இருக்குதுயா கம்மி பண்ணுங்கண்ணா, ஊழல் செய்து விட்டார். அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? கூட்டு பொரியல் சாம்பார் சட்னி ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறான், பண்ணிட்டு இருக்கிறானா? எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாப்புல, டிடிவி தினகரன் என்ன பண்ணாப்புல, நேசமணி என்ன பண்ணாரு, ரங்கமணி என்ன பண்ணாரு, தங்கமணி என்ன பண்ணாரு, வேலுமணி என்ன பண்ணாரு, CV Shanmugam என்ன பண்ணாரு, நத்தம் விஸ்வநாதன் என்ன பண்ணாரு, என்ன பண்ணாங்க? அப்படியே எந்த பக்கம் போங்க, செந்தில் பாலாஜி என்ன பண்ணாரு? கேள்வியை கேட்டுக்கிட்டே போகலாம். துரைமுருகன் என்ன பண்ணாரு? யார் இங்க என்ன பண்ணல? யார் என்ன பண்ணல? யாருங்க பண்ணல? எல்லாரும் பண்ணியிருக்கிறீங்க. ஊழல் சக்தியும் தீய சக்தியும் தீவிரவாத சக்திகளும் ஒட்டுமொத்தமாக இணைந்து நாட்டையே குட்டுச்சவர்களாக மாற்றி இந்த நாட்டில் நிம்மதி என்கின்ற ஒன்று இல்லாமல் செய்து ஒட்டுமொத்தமாக அழிச்சிருக்கிறீங்க. தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சி உங்களுக்கெல்லாம் சாபக்கேடு. ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகம் தமிழ் சமூகத்தில் தமிழக அரசியலில் தடம் பதித்து விட்டது. மக்கள் கூப்பிடுறா நீந்தாயா முதலமைச்சர்னு, மக்கள் சொல்றா நீந்தாயா சிஎம்னு. vijay சொல்லல. விஜயை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். மக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அழுத்தம், மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அழுத்தத்தை இவன் ஒருவன் தான் எங்களினுடைய அரசியலினுடைய கதாநாயகன், இந்த அரசியலினுடைய ஜனநாயகன் இவன் ஒருவன் தான் என்று மக்கள் விரும்புறாங்க. இளைய தலைமுறை விரும்புறாங்க. இளைய தலைமுறைகள் just a moment please. Yeah. ஆகவே நம்ம சிகாகோவில் இருக்கிறோம். எங்கே இருக்குது சிகாகோ? அமெரிக்கா சிகாகோ. விவேகானந்தர் இந்த இங்கே தான் தெருவில் தான் வந்து டியர் பிரதர் சிஸ்டர்ஸ்னு பேசின இடம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சு அங்கே தான் போகணும். ரொம்ப டிராஃபிக்கு இஷ்யூ, ரொம்ப ஸ்னோ, பயங்கரமாக படு பயங்கரமாக இருக்குது. அதனால் பார்க்கிங் இடம் இல்லை, 1008 பிரச்சனை, இது எல்லாமே இருக்குது. அதனால தான் நம்ம இந்த இடத்துல நின்றுட்டுருக்குறோம். தமிழக அரசியலில் நிச்சயமாக அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு தமிழக வெற்றிக் கழகம் என்கின்ற ஒரு கட்சி மட்டுமே சாத்தியம். அதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அடையாளம். vijay என்பது மூன்றெழுத்து, வெற்றி என்பது மூன்றெழுத்து, விசில் என்கின்ற சின்னமும் மூன்றெழுத்து. தமிழக அரசியலில் தமிழக வெற்றி கழகமே ஜனநாயகனும் கதாநாயகனும் vijay அவர்களே. நன்றி, வணக்கம். nerupputamilan.